Welcome to shuju's kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அதிரசம் செய்ய போகிறோங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி வெல்லம் பயன்படுத்தாமல் ஜீனி பயன்படுத்தி எப்படி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இந்த அதிரசம் செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த அதிரசம் எப்படி சூப்பராக செய்கிறதுன்ட்டு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் சுஜூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் வரும், அதே மாதிரி நம்ம கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த அதிரசம் ரெடி பண்ணிடலாம். நான் இன்றைக்கி இந்த அதிரசம் செய்கிறதுக்காக ரேஷன் கடை பச்சரிசி எடுத்துருக்கேங்க, ஒரு கப் அளவுக்கு. நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் அளந்துக்கலாம். இதை ஒரு நாலு மணி நேரம் ஊற போட்டுக்கலாம். ஊறட்டும். இப்போ பாருங்கள், நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. அரிசி நமக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக ஊறி கிடச்சிருக்கு. இதை இப்போ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வந்துட்டேங்க. இதை இப்போ என்ன செய்யலாம்னாக்கா, ஒரு காட்டன் கிளாத் விரித்து வச்சுக்கோங்க. ஃபேனுக்கு கீழே வச்சாலே போதுமானது. வெறும் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி அரிசி எடுத்து அழகாக இந்த மாதிரி பூ பூவாக போட்டு விட்டுருங்க. இதில் பாருங்கள், இப்போ நான் காமிக்கிறேன் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஈரம் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நான் கை நல்லா தொடச்சிட்டேங்க. இப்போ கையில் காமிக்கிறேன் பாருங்கள், ஈர அரிசி எடுத்துட்டு இப்போ நான் அரிசியை போட்டேன். பாருங்கள் எவ்வளோ ஈரமாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த ஈரம் ஃபுல்லாக வந்து ட்ரை ஆகணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா அரிசியில் ஈரம் இருக்குது. ஆனால் என் கைகளில் ஒரு துளி கூட ஈரம் இல்லை. இதுதாங்க பதம். இதுதான் ஃபர்ஸ்ட் டிப், நான் சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் டிப். இந்த மாதிரி அரிசி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அதிரசம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக வரும். உதிராது, பிரியாது, அழகாக வரும். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாங்க. இப்போ அடுத்ததான் இந்த அரிசி கூட நம்ம வந்து கொஞ்சமாக சுக்கு பொடி சேர்த்துக்கலாங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். சுக்கு ஏலக்காய் சேர்க்க போகிறோம். இது ரெண்டுமே ஆப்ஷனல் தான். வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணாம்னா இந்த தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். நம்ம ஆல்ரெடி வெல்லம் யூஸ் பண்ணி எப்படி வந்து அதிரசம் செய்கிறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தர, மறக்காமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த அரிசி, ஏலக்காய், சுக்கு எல்லாம் நைஸாக அரைஞ்சி சூப்பராக நமக்கு கிடச்சிருக்கு. இதை ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ அடுத்ததை நம்ம பாகு காய்ச்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஜீனி இருக்கு இல்லையா, அதாங்க எடுத்துட்டு இது கூடவே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு சரியாக ஒரு கம்பி பதம் வரணும். நான் கையில் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி கம்பி பதம் பார்க்கணும் அப்படின்னு அடுத்ததாக காமிக்கிறேங்க. இது நல்லா இப்போ கொதிக்கட்டும். இது கூட இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கணும், ரொம்ப சேர்த்துடக்கூடாது. சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம வந்து கம்பி பதம் பார்க்கலாம் எப்படி வந்திருக்குதுன்ட்டு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் கம்பி பதம் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. கையில் லேசாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் இழுத்தீங்கன்னா அது அழகாக கம்பி மாதிரி வந்து உடையுது. பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரணும். இதுதான் கம்பி பதம். பார்த்து செய்யுங்க, சூடாக இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு மாவு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கட்டிகளில் வந்து விழுகாது. விழுந்தாலும் என்ன ஆகுனா நம்ம கிளற கிளற அந்த கட்டிகள் எல்லாமே உடஞ்சிரும். கவலைப்படாமல் வேகமாக கிண்டுங்க, சூப்பராக உங்களுக்கு மாவு ரெடி ஆயிரும்.
இந்த அதிரசத்துக்கு நம்ம சரியாக ஒரு கப் அளவுக்கு ரேஷன் கடை பச்சரிசி எடுத்திருந்தோம். அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு சுகர், அதே கப்பில் கால் கப் அளவுக்கு தண்ணி. நீங்கள் எந்த பாத்திரத்தில் வேணாலும் அளந்துக்கலாம். இதுதாங்க மெஷர்மெண்ட். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்ருக்கேன். நம்ம எல்லா மாவையுமே உள்ளே சேர்த்துடலாம். உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு மாவு ப்ரிப்ரேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக முடிஞ்சிருச்சு. பார்த்தீங்க இல்லையா, நான் எல்லா மாவையும் போட்டேங்க. நீங்கள் கரெக்டாக ஒரு கப் அரிசிக்கு முக்கால் கப் சர்க்கரையும் கால் கப் தண்ணியும் சேர்த்திங்கனாக்கா இந்த பதத்துக்கு உங்களுக்கு மாவு கரெக்டாக கிடைக்கும். நீங்கள் வந்து கேரண்டியாக இந்த மாதிரி மெத்தடில் நான் சொன்ன மெத்தடில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அதிரசம் உதிரவும் செய்யாது, பிரியவும் செய்யாது. எண்ணெயில் போடும்போது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா கட்டிகள் எல்லாமே வந்து கரைஞ்சி போயிருச்சு. மாவு சூப்பராக நமக்கு தயாராகிடுச்சு. ஆனால் என்னென்னாக்கா கொஞ்சம் தண்ணியாக தெரியுது இல்லையா? நம்ம இப்போ இதை வந்து உடனடி நம்மளுடைய அதிரசம் சுட முடியாதுங்க. அதிரசம் பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாளைக்காவது மினிமம் வந்து ஊற விடணும், இல்லை ஒரு ஒன்றரை நாளைக்காச்சும் ஊற விடணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா அதிரசம் சூப்பராக உங்களுக்கு வரும். இப்போ நமக்கு மாவு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு இல்லையா? இதை இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா வேறு ஒரு கிண்ணத்தில் நம்ம மாற்றிக்க போகிறோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை வேறு ஒரு கிண்ணத்தில் மாற்றிடலாங்க. மாற்றிட்டு என்ன செய்யணும்னா இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. இந்த மாவு நம்ம ரெண்டு நாள் கழித்து பார்க்கும்போது நல்ல கெட்டியாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு மாவு கெட்டி ஆகலை அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணும், அதே சமயத்தில் ரொம்ப கெட்டி ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணும், இந்த ரெண்டு டிப்ஸ் நான் சொல்கிறேங்க அடுத்ததான் உங்களுக்கு. இப்போ இது நல்லா ஊறட்டும். மேலே வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் மேலே ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா எல்லா பக்கமும் தடவி விட்டுக்கோங்க. மாவு மேலே காயாமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ ரெண்டு நாள் ஆகட்டும், வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்ட்டு. இப்போ பாருங்கள், ரெண்டு நாள் ஆயிடுச்சு. மாவு பாருங்கள் நல்லா கெட்டி ஆயிடுச்சு, நல்லா கல் மாதிரி ஆயிடுச்சு. நல்லா மாவு சூப்பராக கெட்டியாகி கிடச்சிருக்கு. இது ஒரு வேளை உங்களுக்கு தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும், கொஞ்சமாக ரொம்ப ரொம்ப கம்மியான அளவு அரிசி மாவு இருக்குல்ல, பச்சரிசி மாவு, அதை சேர்த்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து மாவு கரெக்டான பக்குவத்தில் வந்துடும். இந்த அளவுக்கு ரொம்ப கெட்டி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், நல்லா ஒரு தடவை பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம கைகளால் பிடிச்சி பார்க்கலாம் கரெக்டாக வருதா என்ன அப்படின்ட்டு. ஒருவேளை உங்களுக்கு கரெக்டாக வரலை அப்படின்னா என்ன செய்யணும்னு அடுத்ததாக உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு மாவு ரொம்ப கெட்டியாயிருச்சுங்க. நான் என்ன செய்ய போகிறேன்னா ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும்தான், ரொம்பலாம் ஊற்றக்கூடாது. ஒரே ஒரு ஸ்பூன் சுடு தண்ணீர் ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிக்க வச்ச சுடு தண்ணீர் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்ததாக இதை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி நல்லா உருண்டை போட்டிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான ஷேப்பில் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ நம்ம நல்லா இதை பிசைஞ்சு விட்டுட்டு சின்னதாக ஒரு பால் எடுத்துக்கோங்க. சின்னதாக ஒரு எலுமிச்சம்பழ சைஸில் எடுத்துகிட்டு இதை இப்போ நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா நம்ம உள்ளங்கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு தட்டிக்கலாங்க. தட்டிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய சூப்பரான நல்ல டேஸ்ட்டில் உள்ள அதிரசம் ரொம்ப ரொம்ப பக்காவாக தயாராகிடும். இதை பொரிச்சு எடுத்த பிறகு இதனுடைய டேஸ்ட்டும் சரி கலரும் சரி சும்மா வேறு லெவலில் இருக்குங்க, பக்காவாக இருக்கும். இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு காட்ட வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் சூடு வந்துருச்சு நல்லாவே. இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம தட்டி வச்சுக்க அதிரசத்தை உள்ளே சேர்த்தாச்சுங்க. நல்லா இது வேகட்டும், ரொம்ப நேரம்லாம் ஆகாது, ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் தான் ஆகும் இது வேகிறதுக்கு. அடுப்பை கண்டிப்பான முறையில் ஹையில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்லோவாக வச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து அதிரசம் ஹார்டாயிரும், நல்லாவே வராது. அப்புறம் என்னென்னா இது வந்து மொதல் நாள் பார்த்தீங்கன்னா நம்ம பொரிச்ச அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து முறுமுறுன்னு இருக்கும் டேஸ்ட்டு.
அதே வந்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு இல்லை ஒரு நாள் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அப்போ என்ன ஆகும், சாஃப்ட் ஆயிரும். நான் உங்களுக்கு ரெண்டு இதில் இதையுமே காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு நான் உடச்சி காமிக்கிறேன் உங்களுக்கு வீடியோ கடைசியில். இப்போ பாருங்கள், நமக்கு அழகாக அதிரசம் வந்து கலர் சூப்பரான கலரில் அழகாக நமக்கு வந்து வந்துட்டு இருக்குது. அவ்வளோதாங்க, நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக அதிரசம், அதுவும் ஜீனி அதிரசம் அட்டகாசமாக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினாக்கா மறக்காமல் இந்த மாதிரி பயனுள்ள வீடியோஸ் எல்லாத்தையும் உடனுக்குடனே பார்க்குறதுக்கு நம்ம சேனல் சுஜூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் வரும், அதையும் மறக்காமல் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் எப்போல்லாம் வீடியோஸ் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான அதிரசம் பக்காவாக தயாராகிடுச்சு. இது பாருங்கள், நம்ம பொரிச்ச அன்னைக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் அதிரசம். இதே வந்து ஒரு நாள் ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப சாஃப்ட் ஆயிரும். நான் உங்களுக்கு மறுநாள் உள்ளதையும் உங்களுக்கு நான் அடுத்ததாக காமிக்கிறேன் எப்படி வந்துருக்குதுன்னு பாருங்கள். இது நான் வந்து ஃபஸ்ட்டு நாள் பொரிச்ச அன்னைக்கு உள்ளது. நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்குது நமக்கு, அதே சமயத்தில் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இந்த பக்குவத்தில் தான் இருக்கும். ஜீனி அதிரசமாக இருந்தாலும் அதே சமயத்தில் சர்க்கரை வெள்ளைக்கட்டி அதிரசம் இருக்கு இல்லையா, அதுவாக இருந்தாலுமே இப்படி தாங்க இருக்கும், இந்த லெவலில் தான் இருக்கும். அதே ஒரு நாள் ஆயிடுச்சு அப்படின்னா மறுநாள் ஆயிடுச்சுனாக்கா அதோடைய அதிரசம் வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாயிரும். இந்த மொறு மொறு அதிரசமே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக தாங்க இருக்கும். இந்த சாஃப்ட் அதிரசமும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக தாங்க இருக்கும். அவ்வளோதான், பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு நல்லா வடை மாதிரி இருக்கு இல்லையா பார்க்கவே. இது வந்து மறுநாள் ஆயிடுச்சு, நான் மறுநாள் உங்களுக்கு உடச்சி காமிச்சிட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான அதிரசம் பக்காவாக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் எப்போதும் போல் நீங்கள் வந்து வீடியோக்கு லைக் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thank you so much.